வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ். இது பூஜ்ஜியம் ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இந்திய பங்குச்சந்தையின் முழுநாள் போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸை தெளிவாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் துறை வாரியாகவும் இன்றைய நிமிடம் நிமிட சந்தை இயக்கம், முக்கிய பங்குகள், சர்வதேச காரணிகள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான அடுத்த வார நிதி வழிகாட்டுதல்களுடன் இப்போது பார்க்கலாம். Market opening, the big start. காலை ஒன்பது பதினைந்து மணி ஓப்பனிங் பெல். சந்தை இன்று மிக வலுவான கேப் அப் திறப்பு கொடுத்தது. சென்செக்ஸ் நேரடியாக எண்பத்தி ஆறாயிரத்தி நூறு புள்ளிகளை தொட்டது, புதிய life time high. Nifty fifty கூட இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்று இருபதை தாண்டி வரலாற்றிலேயே மிக உயர்ந்த நிலையை எட்டியது. இந்த ஓப்பனிங் சர்ஜுக்கு முக்கியமான ஒரு காரணம் நேற்று வெளிவந்த Q two G D P தரவு, எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி. இது இந்திய பொருளாதாரம் இன்னும் மிக வலுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கான மிக பெரிய சுட்டிக்காட்டலாகவும், உலக முதலீட்டாளர்கள் இந்திய சந்தையை இன்னும் safe and growth oriented market என்று பார்க்கிறார்கள் என்பதற்கான உறுதிப்பாட்டாகவும் இருந்தது. Early market rally, sector take off. சந்தை ஓப்பனிங் முதல் ஒரு மணி நேரம் வரை இது முழுவதுமே புல்ஸ்களின் ஆட்டம் காண முடிந்தது. பேங்க் நிஃப்டி நேரடியாக அறுபதாயிரம் மார்க் தொட்டது. S B I, bank of Baroda, Canara bank அனைத்தும் இரண்டு மூன்று சதவீதம் உயர்வுகள். ஆட்டோ செக்டர், டிவிஎஸ் மோட்டாரின் நவம்பர் விற்பனை முப்பது சதவீதம் உயர்வால் பந்து ஃபோர் பர்சன்டேஜ் நோக்கி. மாருதி, டாடா மோட்டார்ஸ் அனைத்தும் பசுமை. மஹிந்திரா கொஞ்சம் weak after sales data, but நாளை மஹிந்திரா அப்சைட் மொமெண்டம் எதிர்பார்க்கலாம். Metal sector, Tata steel, J S W steel, Hindalco உலக சந்தையில் மெட்டல் விலை நிலைத்திருப்பதால் முன்னேற்றம். I T sector, Infosys, T C S, Wipro flat to slightly positive. P S U stocks, power grid, N T P C, O N G C நிலையான வர்த்தகம், சிறிய உயர்வு. மொத்தத்தில் சந்தை பிரெத் மிகவும் வலுவாக இருந்தது. Advances incident growth sixty percentage அதிகம். காலை பத்து முப்பதுக்கு பிறகு சந்தையில் ஒரு முக்கிய மாற்றம். ஓப்பனிங் ரேலிக்கு பிறகு சில பங்குகளில் லாப பெறுதல் தென்பட்டது. ரியல்டி துறை முதலாவதாக பலவீனமடைய தொடங்கியது. டிஎல்எஃப், லோடா, ஓப்ராய் ரியல்டி இரண்டு மூன்று சதவீதம் சரிவு. ஃபார்மா துறையும் சற்று நெகட்டிவ். சன் ஃபார்மா, சிப்லா, டிவிஸ் லேப் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து முதல் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதம் வரையிலான வீழ்ச்சி. இந்த நேரத்தில் ஐடி துறை மட்டும் பிளாட் ஆன நிலை தக்க வைக்கப்பட்டது. ஆனால் பேங்கிங் மற்றும் ஆட்டோ துறைகள் இன்னும் வலிமை. Mid day market cooling, F P I impact. மதியம் பனிரெண்டு முப்பதுக்கு பிறகு சந்தை மெல்ல தணிவதற்கான காரணம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் செயல். நவம்பர் மாதம் முழுவதும் மூவாயிரத்தி எட்நூறு கோடி வரை எஃப்பிஐ அவுட்ஃப்ளோ நடந்துள்ளது. இந்த மாற்றம் இன்று இன்ட்ராடே ட்ரேடிங்கில் தெளிவாக காணப்பட்டது. சென்செக்ஸ் எண்பத்தி ஆறாயிரத்திலிருந்து எண்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுக்கு இறங்கியது. நிஃப்டி இருபத்தாறாயிரத்தி முன்னூறிலிருந்து இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது வரை இறங்கியது.
Detailed sector analysis. Banking today strongest performer. P S U banks மிக வலிமை. பிரைவேட் பேங்க்ஸ் ஆரம்ப உயர்வு, பின்னர் மைல்ட் கரெக்ஷன். காரணம் G D P growth plus rate cut expectations. Auto star performer of the day. T V S Motor அசத்தல். Maruti, Tata Motors strong. Festival sales expectations plus E V momentum. Tomorrow Ather Energy watch பண்ணலாம். Metal sector stable, global support. China stimulus talk, commodity prices stable plus positive sentiment. I T neutral. Dollar index slight weakness. I T stocks flat. Large cap மற்றும் மிட் கேப் ஐடியில் எந்த பெரிய இயக்கமும் இல்லை. Realty weakest. High valuation, profit booking, interest rate sensitivity. Pharma pressure, margin worries, rupee fluctuations, selective selling. End session volatility. Closing டைம்க்கு முன் இரண்டு முப்பதுக்கு சந்தை மீண்டும் சற்று அதிர்ச்சியை காட்டியது. பேங்கிங் அண்ட் ஆட்டோ பங்குகளில் லேட் பையிங். மார்க்கெட் பிரெத் மீண்டும் பேலன்ஸ் ஆனது. ஆனால் ரியல்டி மற்றும் எஃப்எம்சிஜி இன்னும் அழுத்தத்திலே தொடர்ந்தன. பவர் அண்ட் பிஎஸ்யூ பங்குகளில் சிறிய மொமெண்டம் இருந்தது. மார்க்கெட் க்ளோசிங் சமரி. க்ளோசிங் டைமின் போது சென்செக்ஸ் சுமார் எண்பத்தைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது முதல் எண்பத்தைந்தாயிரத்தி எழுநூறு இடத்தில் மிதமான உயர்வோடு நிலைத்திருந்தது. Nifty இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது முதல் இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி இருபது இடத்தில் positive but cool down close ஆகவும் இருந்தன. மொத்தத்தில் இன்று ஓப்பனிங் ஹை இருந்தாலும் closing stable and positive. Top gainers today: T V S Motor, Tata Steel, J S W Steel, S B I, Bank of Baroda, Maruti, Power Grid, N T P C, O N G C, Coal India. Top losers today: D L F, Divi's Lab, Cipla, Britannia, H U L, L T I Mindtree, Apollo Hospitals, Nestle, Asian Paints. Global market impact. சர்வதேச சந்தைகள் இன்று mixed. U S futures negative. European markets mild positive. Brent oil stable around moderate level. Dollar index slight weakening. India friendly. Investor strategy. Short term strategy, one month to two weeks. Banking, buy on dips. Auto, momentum continue. Metals, positive until global reversal. Avoid for now. Realty high valuation, pharma volatility, F M C G premium stocks. Watch list: infra stocks, budget rally chance. Mid cap I T, trend reversal signs. Final takeaway. இன்றைய சந்தை செய்தி ஒன்றே: Record high opening, mid day cooling, stable positive closing. G D P growth plus banking strength சந்தையின் backbone. F P I selling and realty weakness mid session cool டவுனுக்கு காரணம். கமிங் டேஸ்ல வாலட்டைலாக இருந்தாலும் பாசிட்டிவ் பயாஸ் எதுவும் மாறாது. இதுதான் பூஜ்ஜியம் ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய பங்குச் சந்தையின் முழுமையான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளை மறுநாள் சந்தை எப்படி நகரும், எந்த பங்குகள் வாட்ச் லிஸ்டில் இருக்க வேண்டும், அனைத்தையும் நாம் இன்னும் தெளிவாக நாளைய ப்ரீ மார்க்கெட் அப்டேட்டில் பார்ப்போம்.